வணக்கம். உலகெங்கு இருக்கும் Narathar Media நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அபிமான ஜோதிடர் ராஜகோபாலன், திருச்சி. வருகின்ற 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு அனைத்து ராசிக்காரர்களுக்கும் புதிய ஆங்கில வருடம் எப்படி அமையப் போகிறது என்பதை பற்றி சற்று பார்ப்போம். இந்த காணொலியை கண்டு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் மேற்கண்ட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்ளவும். வாங்க பார்க்கலாம். இந்த வருடம் சோபகிருது வருடம், தமிழ் வருடம், மார்கழி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, மகா நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இரவு 12:01 ஆங்கில புத்தாண்டு 2024ஆம் ஆண்டு மீன லக்னத்தில் உதயமாகிறது. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்கள் உடைய மாத்ருகாரகனுடைய சந்திரனுடைய ஆட்சி பீடத்தை கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் மிகவும் நல்ல பலன்கள் நடக்கும். இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருடத்தில் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு சஞ்சரிக்கிறார். அது சமயம் கடகராசி அன்பர்கள் எதிலும் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. தேவையில்லாத விஷயத்தை தேவையில்லாத இடத்தில் பேசாமல் இருப்பது நல்லது. அடிக்கடி உடல்கள் பாதிப்பு ஏற்படும். நெடுந்தூர பிரயாணத்தை தவிர்ப்பது நல்லது. சந்தேகப்படும்படி யாரிடம் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய கருத்து சுதந்திரத்திற்காக யாரிடம் முன்கூட்டி செய்து அதில் தயவு செய்து மாட்டாமல் இருப்பது நல்லது. எங்கு சென்றாலும் நாவடக்கம் மிக முக்கியம். தொழில் சஞ்சாரம் செய்ய வேண்டாம். நிறைய சீப்பாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கி போட்டு தொழில் பண்ணாதீங்க. ஒரு வேலையில் விட்டு இன்னொரு வேலை கிடைக்கிறது என்றால் அடுத்த வேலை கிடைக்க மட்டும் தயவு செய்து இந்த வேலையில் தொடரவும். அந்த வேலை கிடைக்கும் என்று நம்பி இந்த தொழில் இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போயிடாதீங்க. அந்த சிறிது காலம் தொய்வு ஏற்படும். மாற்றம் விரும்பும் அன்பர்கள், உத்தியோகஸ்தர்கள் அடுத்த வேலை கிடைக்க தயவு செய்து இந்த வேலையை விட வேண்டாம். குறிப்பாக பெண்களுக்கு ஆண்களுக்கும் மூட்டு வலி, தசை வலி, சிறுநீரக கோளாறு, ஜீரணமின்மை, சரியான தூக்கமின்மை என்ற பிரச்சனை வரும். தொழில் செய்வோர் புதிய தொழில் தொடங்குவதை தயவு செய்து இப்போ மாற்று யோசனை இருக்கணும். அதிக கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் கடன் வாங்கி தொழில் செய்வதையும் தயவு செய்து புதிய புதிய ஒப்புதலை பெறுவதற்கும் போடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மாணவர்கள் நன்கு தீவிர முயற்சி செய்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. பொதுவாக கடகராசி என்பவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் கடகராசி உள்ளவர்களுக்கும் பூச நட்சத்திரங்களுக்கும் விவாகத்தை சற்று தள்ளி வைப்பது நல்லது.
விவாகம் ஒரு 4 மாதத்திற்கு பிறகு, அதாவது சனி பகவான் சஞ்சாரம் முதல் 3 மாதத்திற்கு கடுமையாக இருக்கும். அதற்கு பிறகு சனி வந்து கடகராசியில் உள்ள எல்லா நேயர்களுக்கும் வாகனத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கவும். தயவு செய்து சொந்த வாகனத்தை பயன்படுத்துவது நல்லது. இல்லைன்றால் பொது வாகனத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். அடுத்தவருடைய வாகனத்தை யூஸ் பண்ணுறதாலையோ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் ஃப்ரெண்டோட வண்டி எடுத்துகிட்டு போவீங்க, உங்கள் நேரம் அந்த வண்டி ரிப்பேர் ஆயிரும். ரிப்பேர் ஆனோடனே நீங்கள் அடுத்த வண்டி யூஸ் பண்ணுவீங்க. திடீர்னு அவர் ஃபோன் பண்ணி கேட்கப்போ இந்த வண்டி ரெடி ஆகாது. இதனால நண்பர்களுக்கு, ரொம்ப நெருக்கமாக இருக்கிற நண்பர்களுக்கு கூட உங்களுக்கு பிரச்சனை வரும். ஒரு ரூபா சம்பாதித்தா 10 ரூபா செலவழியும், நிம்மதி இருக்காது. நீங்கள் யாருக்கு உதவுறீங்களோ அவங்க எதிரியாக வருவாங்க. ஆகையினால நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ரொம்ப பெண்களுக்கு விஷயத்தில் நீங்கள் யாருக்கும் போய் சப்போர்ட் பண்ணாதீங்க. எந்த விஷயத்தையும் நியாய விஷயத்தையும் நீங்கள் போய் நியாயப்படுத்தாதீங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவங்கள்ட்டே இருக்குங்க. குறிப்பாக யாரையும் கடகராசிக்காரங்க குறை சொல்லி பழகாதீங்க, குறை சொல்லாதீங்க. நான் அந்த காரியத்தை செய்கிறேன், இந்த காரியம் செய்கிறேன், என்னால் அது முடியும்பீங்க. முடிஞ்ச காலம்லாம் அது ஒரு காலம். இப்போ வந்து உங்களுக்கு எது சொன்னாலும் ஃபெயிலியர் ஆகும். ஏன்னா சனி சஞ்சரிக்குது. சனி சஞ்சரிக்கும் போது யாருக்குமே வந்து சுபபலன் சொல்ல முடியாது. சனி தான் நம்மளை அவமானப்படுத்துவான். அவமானக்காரகன், மான நஷ்டக்காரகன். எந்தெந்த லெவலில் கீழே போகணும் அந்த லெவலில் உங்களுக்கு கீழே கொண்டு போய் உங்கள் நியாயத்தை கற்பிப்பார். அதனால சனி 7ஆம் பார்வையில் இருக்கும்போது நீங்கள் படாத பாடுபட்டீங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலான சுமையை சமர்ப்பீங்க. தயவு செய்து பாசங்கிற பேர்ல யாரையும் திரிக்காதீங்க.